தந்தை, மகன், தூய ஆவியின் அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. தவக்காலத்திலே நாங்கள் பயணமாகிக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய உள்ளங்களை மாற்றிக் கொண்டிருக்கிறோம். எதற்காக? இறைவனை அனுபவிப்பதற்காக, இறைவனை என்னுடைய உள்ளத்திலே ஒளியாக ஏற்றுவதற்காக, இறைவனோடு ஒன்றுபட்டு சேர்ந்து வாழ்வதற்காக நாங்கள் எங்களுடைய உள்ளங்களை தயார் செய்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாளிலே நாங்கள் திருப்பாடல் ஆசிரியருடைய இறை வேண்டலோடு இன்றைய நாளுக்குள் காலடி பதிப்போம். என் நெஞ்சம் உயிருள்ள இறைவன் மீது தாகம் கொண்டுள்ளது. என் நெஞ்சம் உயிருள்ள இறைவன் மீது தாகம் கொண்டுள்ளது. திருப்பாடல் ஆசிரியருடைய இந்த வார்த்தைகள் என்னுடைய உள்ளத்தை ஆண்டவர் பால் எழுப்புகின்றது. உயிருள்ள கடவுள் மீது தாகம் கொள்ள உடைய உள்ளத்தை ஆண்டவர் தயார் செய்கின்றார். தவக்காலம் அருளின் காலம், எங்களை வாழ வைக்கின்ற காலம், இறைவன் யார் என்பதை உணர்த்துகின்ற ஒரு காலம், இறைவனுடைய உறவிலே நாங்கள் வாழுகின்றோம் என்று உணர்த்துகின்ற ஒரு காலம், இறைவனுடைய உறவு எங்களுக்கு முக்கியம் என்பதை உணர்த்துகின்ற ஒரு காலம். ஆகவே நாங்கள் நம்முடைய உள்ளத்தை ஆண்டவர் பால் எழுப்ப வேண்டும். ஏனென்றால் ஆண்டவரே எங்களை வழிநடத்துபவராக இருக்கின்றார், அன்பு செய்பவராக இருக்கின்றார், எங்களோடு வாழ்பவர்களாக இருக்கின்றார். ஆகவேதான் நாங்கள் வாழுகின்ற இந்த நாட்களிலே நாங்கள் ஆண்டவருக்கு பெருமை சேர்ப்பவர்களாக, ஆண்டவரோடு சேர்ந்து வாழ்பவர்களாக, எங்களோடு வாழ்பவர்களையும் ஆண்டவருடைய பாதையிலே கூட்டிச் செல்பவர்களாக இந்த தவக்காலம் அருளின் காலமாக இருக்கின்றது. ஆண்டவருடைய அருளை பெற்று நல்ல உள்ளமாக, உண்மையிலே வாழுகின்ற உள்ளமாக, அமைதியிலே வாழுகின்ற உள்ளமாக, உண்மையென்றால் என்ன என்பதை மற்றவர்களுக்கு எடுத்துரைக்கும் உள்ளமாக, மற்றவர்களையும் அமைதியோடு வாழ வைக்கும் உள்ளமாக, ஒவ்வொருவரையும் மகிழ்ச்சிப்படுத்தும் உள்ளமாக என்னுடைய உள்ளத்தை இந்த தவக்காலத்திலே ஆயத்தம் செய்து தூய்மைப்படுத்தி உயிருள்ள இறைவன் மீது நாங்கள் பற்று கொண்டவர்களாக, அன்பு கொண்டவர்களாக, விசுவாசம் கொண்டவர்களாக வாழ இன்றைய நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவிகள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.